மலையின் அடிவாரத்தில் ஒரு சிறிய தொலைவான தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு பழமையான விளக்கை பற்றிய ஒரு பழமொழி இருந்தது. அந்த விளக்கு ஒரு காலத்தில் ஒரு ஞானி மூதாட்டியின் உடையது. இந்த விளக்கு வழி தவறிய ஆத்மாக்களை பாதுகாப்பாக வழிநடத்தும் சக்தி கொண்டதாக கூறப்பட்டது. காலப்போக்கில் அந்த விளக்கு மறைக்கப்பட்டது. ஒரு புயலான இரவில் இளம் பயணி மலையில் வழி தவறிவிட்டார். குளிரால் சோர்வான மற்றும் திசை மாறிய அவர்கள் அந்த கிராமத்தை சந்தித்தனர். பாதுகாப்பான இடத்தை தேடினர். அந்த கிராமவாசிகள் கருணைசாலிகள். அவருக்கு முன் இருக்கும் அபாயகரமான பாதைகளை எச்சரித்தனர். ஒரு முதிய கிராமவாசி மறைக்கப்பட்ட விளக்கு மற்றும் அந்த விளக்கிலிருந்து வரும் ஒளியை பற்றி அந்த பயணிகளிடம் கூறினார். அதை கேட்ட அந்த பயணிகள் ஆர்வமடைந்தனர். தூசி படிந்த அந்த விளக்கை தேடி அவர்கள் அலைந்தனர். ஆர்வத்துடனும் அவசரத்துடனும் அந்த மூதாட்டியின் வீட்டிற்கு சென்ற பயணிகள் விளக்கை தொட்டனர். அதிலிருந்து வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சத்தினால் அவர்கள் வீடு செல்வதற்கான ஒரு பாதை மலைகளின் நடுவே தோன்றியது. அந்த விளக்கு பிரகாசமான ஒரு ஒளியை வீசியது. இதனால் அந்த மலைகளின் நடுவே அவர்கள் தொலைந்த பாதைகளை கண்டுபிடித்தனர். அந்த விளக்கின் வெண்ணிற ஒளி உயிருடன் பாய்வது போல் இருந்தது.